எரகால படகா நீந்தி
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பேரேஜில் தான் இருக்கோம். அதாவது தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இரு கரைகளையும் தொட்டுக்கிட்டு அவ்வளோ அழகாக ரம்மியமாக போகுது. பார்க்குறக்கு
காத்தில் நானும் மிதந்தேனே.
அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. பார்க்குறக்கே வந்து பச்சை பசேல்னு அதே இரண்டு கரைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக தொட்டுட்டு அவ்வளோ ரம்மியமாக போகுது. ஆனால் தண்ணி பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டை கரையேன்னு தான் போச்சு. இருந்தாலும் ரெண்டு ஆறுகளும் பார்த்தீங்க, ரெண்டு சைடு அக்கறை இக்கரை ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிரம்பி வழிஞ்சு போகுது. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி எல்லாமே வீணாக கடலில் போய் கலக்குது அப்படின்றத யோசிக்கும் போது தான் வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. இருந்தாலும் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு அந்த சைடு, இந்த சைடு வந்து அக்கறைன்னு சொல்லுவாங்க, அந்த சைடு இக்கரைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு இடத்தையும் தான் வந்து இணைக்கக்கூடிய இதுதான் வந்து இந்த பாலம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு நாமக்கல் மாவட்டம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. ரெண்டு டிஸ்ட்ரிக்டையும் இணைக்கக்கூடிய பாலம் தான் இது. இதிலிருந்து இந்த சைடு போகிறது அப்படின்னா குயிக்காக ஈரோட்டுக்கு அரை மணி நேரத்தில் போயிடலாம். அந்த சைடு இருந்து இந்த சைடு வர்றது ரொம்ப ஈஸி. அதுக்கு இந்த பாலம் தான் வந்து ஒரு இதாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேட்டூர்லேருந்து வருது. பள்ளிப்பாளையம் வழியாக கொக்கராம்பேட்டை அந்த வழியாக வந்து இந்த தண்ணீர் வந்து வருது. இது கொடுமுடி அப்படின்னு சொல்லி இது வந்து போகும். இது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தண்ணீர் வந்து கிட்டத்தட்ட
கடிவாள குதிரையாக என
2022 வந்ததை விட கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலை தொடுற அளவுக்கு கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட தண்ணி. ஆனால் 2022 அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட தண்ணி இன்னும் அதிகமாக வந்துச்சு. இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். அந்த டைமில் வந்து தண்ணி ஓவராக வந்துச்சு, இதுக்கு மேலே வந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு குட் மெமரிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில். ஆனால் கொஞ்சம் நின்று பார்க்குறக்கே நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. உங்கள் ஊரில் பக்கத்தில் அருகில் ஆறு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், தண்ணி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி போகுது. முடிஞ்சால் அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் அழகாக வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தண்ணி அதிகமாக வந்ததுன்னு சொன்னாங்க. நம்ம வந்து மறுபடியும் போகலை. சப்போஸ் நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும்
நீயும் இழுத்தாயே.
இனிய ஆடிப்பெருக்கு.